வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
முடிந்தால் மஹிந்தவையும் கோட்டாபயவையும் கைது செய்து காட்டுங்கள், அர்ச்சுனா எம்பி சவால். இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு தங்கம் கடத்திய பெண் யாழ் விமான நிலையத்தில் கைது. யாழ்ப்பாணம் ஊரெழு பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் இளைஞன் கைது. புலிகளிடம் இருந்து மீட்கப்பட்ட தங்க நகைகள் மத்திய வங்கியிடம் ஒப்படைப்பு. தங்காலை பிரதேசத்தில் ஆயுதங்களும் போதைப் பொருட்களும் பெருமளவில் மீட்பு. அதிர்ச்சியில் பாதுகாப்பு படையினர். பதுளை எல்ல பகுதியில் பதினாறு பேரை காவு கொண்ட பேருந்து விபத்துக்கான காரணம் வெளியானது. அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம், யாழில் பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. வடக்கு மாகாண கல்வி அமைச்சுக்கு முன்னால் போராட்டம். ஊடகவியலாளரை மிரட்டியது யார்? எங்களுடன் சண்டித்தனம் விட வேண்டாம், நாம் எம்பி அனுர அரசுக்கு எச்சரிக்கை. தேசிய மக்கள் சக்தியின் எம்பிக்களும் விரைவில் சிறை செல்வார்கள், உதயன் கம்மன்பில ஆவேசம். நல்லூர் மந்திரிமனையை காப்பாற்றுமாறு கோரி போராட்டம் முன்னெடுப்பு. Mahinda Rajapaksa மற்றும் நாமல் உள்ளிட்டவர்கள் மீது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் புதிய முறைப்பாடு. முன்னாள் ஜனாதிபதிகளான Mahinda Rajapaksa மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோரை முடிந்தால் கைது செய்து பாருங்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அரசாங்கத்திற்கு சவால் விடுத்துள்ளார். கொழும்பில் நடந்த ஆர்ப்பாட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எதையும் செய்யாமல் அரசாங்கம் ஒரு வருடத்தை பூர்த்தி செய்துள்ளது. இன்னும் நான்கு வருடங்களும் இப்படியே கடத்தப்படும் என நான் நம்புகின்றேன். ரணில் விக்ரமசிங்கவை அரசாங்கம் கைது செய்து இரண்டு நாட்களிலேயே ஏன் விடுவித்தது? முடிந்தால் மஹிந்த, கோட்டா ஆகியோரை கைது செய்து பாருங்கள் என தெரிவித்துள்ளார்.
இன்று வரைக்கும் ஏன் சந்திரிகாவை நீங்கள் செம்மணி புதைக்குழிக்காக அரெஸ்ட் பண்ணவில்லை? ஏன் ரணிலை அரெஸ்ட் பண்ணி போட்டு அடுத்த நாளே விட்டுட்டீங்க? ஏன் இன்று வரைக்கும் எந்த ஒரு பெரிய அரசியல்வாதி, ஏன் நீங்கள் namal rajapaksa மட்டும் பார்க்குறீங்க? Mahinda Rajapaksa பார்க்கலாம், கோத்தபாய ராஜபக்ச அவருக்கு அரெஸ்ட் பண்ணி விளையாடி பார்க்கலாமே. இது அப்பன் அந்த ரஞ்சன் ராயநாயகா ஒருக்கா சொல்லியிருப்பார், உங்க ஒக்குமை யாழுவோம் இல்லையன்று. அது.
இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாணம் விமான நிலையம் ஊடாக பயணித்த பெண்ணொருவர் உடலில் நூதனமாக வரைத்து வைத்து தங்கம் கடத்தி வந்த நிலையில் யாழ்ப்பாணம் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பை சேர்ந்த பெண்ணொருவரே இவ்வாறு தங்கம் கடத்தியுள்ளார். குறித்த பெண் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு உடலில் இருந்து தங்கம் மீட்டெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தங்காலை சீனி மோதர பகுதியில் இருநூறு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் பார ஊர்தியொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தங்காலை கொடல்ல கடுரு போகுண வீதியில் வைத்து இந்த பாரவூர்தி கைப்பற்றப்பட்டுள்ளது. தர்பூசணி பழங்களை கொண்டு செல்லும் போர்வையில் குறித்த போதைப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் போதைப் பொருளுக்கு மேலதிகமாக சம்பந்தப்பட்ட பாரவூர்தியில் இருந்து ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக்க துப்பாக்கி மற்றும் ஐந்து நவீன ரிவால்வர்களையும் காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர்.
பதுளை எல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்து தொடர்பான விசாரணையை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் நிறைவு செய்துள்ள நிலையில் விபத்திற்கான காரணம் வெளியாகியுள்ளது. தங்காலை நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் சுற்றுலா சென்ற பேருந்து கடந்த நான்காம் திகதி இரவு எல்ல வெள்ளவாய் வீதியில் இருபத்தி நான்காவது மைல்கல் பகுதியில் பள்ளத்தாக்கில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்தில் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்து அறிக்கையின்படி விபத்துக்குள்ளான பேருந்து முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் தடையாளி அமைப்பில் குறைபாடுகள் இருந்தமையும் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கோப்பாய் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உரழு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான இளைஞனை எவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீண்ட நாட்களாக ஐஸ் பாவனையில் ஈடுபட்டு வந்த குறித்த இளைஞர் பாவனைக்காக வைத்திருந்த பொருட்களுடன் கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மனிதாபிமான நடவடிக்கையின் போது இராணுவத்தினால் விடுதலை புலிகளின் வங்கிகளில் இருந்து கைப்பற்றப்பட்ட தங்கப் பொருட்கள் இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவின் பேரில் தேசிய ரத்னங்கள் மற்றும் நகைகள் அதிகார சபையிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்த குறித்த பத்தாயிரம் தங்கப் பொருட்களில் ஆறாயிரம் இலங்கை வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகமவிடம் தெரிவித்துள்ளது. வடக்கு மாகாண கல்வியில் இடம்பெறும் முறைகேடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் மாகாண கல்வி அமைச்சின் செயலாளரை மாற்ற வேண்டும் என கோரியும் வடக்கு மாகாணத்தில் சைவ மாணவர்கள் மீது கிறிஸ்தவ மேலாட்சி கடுமையாக மேலோங்கி வருகின்றது என்றும் தெரிவித்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் அலுவலகத்திற்கு முன்னால் சிவசேனை அமைப்பினராலேயே இந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் உள்ள அங்கு வந்த சில நபர்களால் குழப்பம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இல்ல, காசை வேண்டி ரெண்டு ஆதாரப்படுத்தணும் என்ன? சும்மா இப்ப இப்ப நீங்க வேற இல்ல, நீங்க கல்வி சமூகம் சார்பில் கதைக்கே இல்ல, இது ஏதோ நோக்கத்துல வந்திருக்கிறீங்க.
வாகனம் எடுக்கிற தேவையில்லாத வேலை பார்க்கறீங்க. நீங்க மீடியா உங்களை கொண்டு எடுத்து வச்சுக்கோங்க. வாகனத்தை மீன் எடுத்து நிற்கிறீங்க இதுதானே பெரிய நீ உங்களால நாசமா இந்த மீடியா நாசமா போகுது நாடு, நாடே நாசமா போகுது. உங்களை மாதிரி மீடியா மீடியா இல்லை, நீங்க ஊரை கெடுக்கிறாங்க.
எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் மூன்று தேர்தல்களை நடாத்தியுள்ளது. தற்போது தேர்தல் அபிவிருத்திகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றிற்கு தடை வராமல் அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு முயற்சி செய்வோம் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க யாழ்ப்பாணத்தில் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் தொழில் திணைக்களத்தின் நடமாடும் சேவையின் கலந்து கொண்ட பின் ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நாங்கள் சரியான பொருளாதார ஒரு ஸ்திரத்தை உண்டாக்கி கொண்டு வருகிறோம்.
ඒ ආර්ථිකය පුළුල් වෙනකොට විවිධ රැකියා අවස්ථා නිර්මාණය වෙනවා.
அது அந்த எங்களோட பொருளாதாரம் வந்து சரியாக வந்து நடைமுறைப்படுத்தப்பட்ட போது உங்களுக்கான சரியான தொழில்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.
ඒ රැකියා අවස්ථා වලට ඔබ ප්‍රයෝජනයට ගන්න නම් ඔබට ඊට අදාළ පුහුණුවක් අවශ්‍ය වෙනවා.
நீங்கள் அந்த தொழில்களுக்குள்ள சரியாக போய் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கான பயிற்சிகள், சரியான பயிற்சிகள் நீங்கள் எடுத்திருக்க வேண்டும்.
උදාහරණයක් විදියට
உதாரணமாக
අපි බලාපොරොත්තු වෙනවා ලබන දෙදහස් තිහ වසර වෙනකොට ලක්ෂ පනහකට ආසන්න සංචාරක ප්‍රමාණයක් ලංකාවට ගෙන්වා ගන්න.
நாங்கள் அடுத்த வருடம் என எதிர்பார்த்திருக்கிறோம் ஐம்பதுக்கு லட்சத்துக்கு மேற்பட்ட எமது வெளிநாட்டு தொழில்களை இங்கே கொண்டு வர்றதுக்காக.
ඒ නිසා සංචාරක ක්ෂේත්‍රයේ රැකියා විශාල ප්‍රමාණයක් නිර්මාණය වෙනවා.
எங்களுக்கு சுற்றுலா வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் ஒரு தொகை இங்கே உருவாகும்.
ඒවට යන්න නම් ඔබ ඊට සූදානම් වෙන්න ඕනකම තියෙනවා.
அதற்காக நீங்கள் இப்பவே நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சர்கள் எதிர்வரும் நாட்களில் பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் சிறை செல்ல நேரிடும் என பிவிதுருஹெல உறுமயவின் தலைவர் உதயன் ஹம்மன்பில தெரிவித்துள்ளார். சொத்துக்களின் பெறுமதிகளை குறைத்தல், சொத்துக்களை மறைத்தல் மற்றும் போலியான தகவல்களை வழங்குதல் உள்ளிட்ட மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர்கள் கைது செய்யப்படலாம் எனவும் கம்மன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் பேசுபொருளாக மாறியுள்ள அமைச்சர்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் பிவிதுருஹெல உறுமயவின் தலைவர் உதயன் கம்மன்பில ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
නිසා ඕක නොවේ ආණ්ඩුව පළමු වසර තුළ ඉටු කළ වැඩ කොටස සිහිපත් කිරීම විපක්ෂයේ ඉන්න අපේ යුතුයකමක් වගකීමක් වෙනවා. ආණ්ඩුව මුලින්ම කළේ අත්තනගල්ල පැත්තේ නිදානයක් කාරණේ.
யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள மந்திரி மனையை பாதுகாக்குமாறு கோரி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மந்திரி மனையானது கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெய்த மழை காரணமாக உடைந்து விழுந்துள்ள நிலையில் அதனை பாதுகாக்குமாறு கோரி இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஜேவிபியினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் செய்த சண்டித்தனத்தை இப்போது காட்ட முயற்சிக்க வேண்டாம். நாங்கள் இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகத்தில் என மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் namal rajapaksa தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஒரு வருட நிறைவை முன்னிட்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார திருத்த சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட நான்கு முழு அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களுக்கு ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி இலங்கை மின்சார சபையின் சில ஊழியர்கள் இவ்வாறு நிறுவப்பட்டுள்ள நிறுவனங்களில் சேர விருப்பம் தெரிவித்து கடிதங்களை சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த விருப்ப கடிதங்கள் காலை இலங்கை மின்சார சபை தலைமையகத்தில் இலங்கை மின்சார சபையின் தலைவர் பேராசிரியர் உதயங்க கேமபாலவிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa, அவரது மனைவி சிரந்தி ராஜபக்ஷ மற்றும் மகன் நாடாளுமன்ற உறுப்பினருமான namal rajapaksa ஆகியோருக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழலை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்களின் சக்தி என்ற அமைப்பின் தலைவர் ஜாமினி கமன் துஷார நேற்று முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளார். namal rajapaksa லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவிற்கு அளித்துள்ள சொத்து மதிப்பை விட பல சொத்துக்களை தனது உறவினர்களின் பெயரில் வைத்துள்ளார். நாமல் எவ்வித தொழிலும் செய்யவில்லை, ஆனால் சட்டத்தரணியாக தொழில் செய்து எட்டு லட்சம் சம்பாதித்ததாகவும் தெரிவித்துள்ள நிலையில் ஏனைய சொத்துக்களின் விவரங்கள் தொடர்பில் தெரியப்படுத்தவில்லை என அவர் தனது முறைப்பாட்டில் கூறியுள்ளார்.
இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.